தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று வலுப்பெறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நாளை இது மேலும் வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும் என்றும் நாளை மறுநாள் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக உருவாகக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. புயல் உருவாகும் பட்சத்தில் இதற்கு தாய்லாந்து பரிந்துரைத்த மோந்தா என்ற பெயர் சூட்டப்படும். இதனிடையே கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வங்கக்கடலில் புயல் சின்னம் உருவாகியுள்ள நிலையில் மீனவர்களை கரைக்கு திரும்புமாறு இந்திய கடலோர காவல்படையினர் எச்சரிக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. ஆழ்கடலில் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருக்க கடலோர காவல்படையினர் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தினர்.
పోస్ట్ ఆఫీస్కి వచ్చాం. మీరు వాతావరణం క్లైమేట్ బాగాలేదు కదా, అలలు ఎక్కువగా ఉన్నాయి. మీరు ఎవరో తగ్గినంత వరకు కూడా రావద్దు. మీ జట్టికి మీరు వెళ్ళిపోండి. ఎవరైనా మీ వాళ్ళు.
சென்னையில் பல்வேறு இடங்களில் விட்டுவிட்டு மழை பெய்தது. வடபழனி, நுங்கம்பாக்கம், தியாகராய நகர், வள்ளுவர் கோட்டம் உள்ளிட்ட இடங்களில் மழை பொழிந்தது. சென்னை மற்றும் புறநகரில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
மதுரை மாநகரில் கனமழை பெய்தது. கோரிப்பாளையம், சிம்மக்கல், கோத்தடை, ஆனையூர், பெரியார் பேருந்து நிலையம், தெப்பக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழை காரணமாக தண்ணீர் பெருக்கெடுத்தது. அரை மணி நேரம் பெய்த மழையால் தல்லாகுளம், தெற்கு வாசல் உள்ளிட்ட பிரதான சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. சோழவந்தான், வாடிப்பட்டி, உசிலம்பட்டி உள்ளிட்ட பிற இடங்களிலும் கனமழை பெய்தது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சிங்கம்புணரியில் கனமழை பெய்தது. காரைக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான குன்றக்குடி, பிள்ளையார்பட்டி, சிறுகூடல்பட்டியில் பெய்த மழை காரணமாக தாழ்வான பகுதிகளை தண்ணீர் சூழ்ந்தது.
சென்னை அடையாறு முகத்வாரத்தில் நடைபெற்று வரும் தூர்வாரும் பணிகளை ஆய்வு செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முகத்வாரத்தை அகலப்படுத்தும் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அடையாறு ஆறு முகத்வார பகுதி மற்றும் கால்வாய்களை தூர்வாரும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் சென்னை ஸ்ரீனிவாசபுரம் அருகே அடையாறு ஆறு கடலில் கலக்கும் முகத்வாரத்தில் நடைபெற்று வரும் தூர்வாரும் பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் ஆய்வு செய்தார்.
மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது மழை பாதிப்புகள் குறித்து கேட்டுக்கொண்ட முதலமைச்சர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விரைவாக மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கினார்.
நெல்லின் ஈரப்பதம் தொடர்பாக தமிழ்நாடு வருகை தரும் மத்திய குழுவினர் இன்று 5 மாவட்டங்களில் ஆய்வை தொடங்குகின்றனர். நெல் ஈரப்பதத்தை 17% இருந்து 22% உயர்த்த தமிழ்நாடு அரசு கடிதம் மூலம் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தது. அதனைத் தொடர்ந்து நெல்லின் ஈரப்பதத்தினை ஆய்வு செய்ய மத்திய அரசு 3 குழுவை அமைத்தது. இந்த குழு இன்று முதல் 3 நாட்கள் ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறது. முதல் நாளான இன்று செங்கல்பட்டு, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஆய்வு மேற்கொள்கிறது.
டெல்டா மாவட்டங்களில் மழையால் ஏற்பட்ட பாதிப்பு நீடிப்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் நல்லிச்சேரி பெரிய வாய்க்கால் தூர்வாரப்படாததால் பல நூறு ஏக்கர் விவசாய நிலங்களில் நீர் வடியாமல் நெற்பயிர்கள் அழுகும் நிலை ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். வாய்க்காலில் செடி கொடிகள் முளைத்து புதர் மண்டி ஆக்கிரமித்திருக்கும் நிலையில் போர்க்கால அடிப்படையில் தூர்வார கோரியுள்ளனர். நாகை அருகே திருமருகல் பகுதியில் கனமழை ஓய்ந்து 3 நாட்களாகியும் தண்ணீர் வடியாததால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் முளைக்கத் தொடங்கியதால் விவசாயிகள் கவலையடைந்தனர். ஏக்கருக்கு 30,000 ரூபாய் வரையில் செலவு செய்த நிலையில் மகசூல் பெற வேண்டிய நேரத்தில் 1000 ஏக்கர் பரப்பளவில் பயிர்கள் சேதமடைந்திருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
வடிகால் வாரியம் சரியில்லாமல் அறுவடை காலத்தில் நெல் பூரா முழுகி எல்லாம் முளைச்சி போயிடுச்சு. தண்ணி வடிகிறதுக்கான வாகனமும் எதுவும் எந்த ஏற்பாடும் பண்ண முடியல. மிஷினும் அறுவடைக்கு கிடைக்கல. எங்களுக்கு பார்த்து ஏதாவது அரசாங்கம் உதவி பண்ணால் திரும்பி நாங்கள் அந்த வாங்கின அந்த பயிர் போட்டதுக்கு நாங்கள் செலவு பண்ண கடனையாவது அடைக்கிறது எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
ராமநாதபுரம் மாவட்டம் மானாங்குடியில் நெல் வயல்களில் மழைநீர் தேங்கி குளம் போல காட்சியளிப்பதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். வேளாண் துறை அதிகாரிகள் முறையாக ஆய்வு நடத்தி உரிய இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத்தர வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வந்து மானாங்குடி ஊராட்சியில் ஒரு பெரிய தரவை இருக்கு. அந்த தரவையை வந்து தூர்வாரி அரசு எங்களுக்கு அந்த வந்து நிலத்தடி நீரை பாதுகாக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடை எங்களுக்கு பண்ணணும். அந்த தரவையை தூர்வாரினாலே இங்கே இருக்கிற தண்ணி எல்லாம் அங்கே போய் இதாயிடும்.
டெல்டா விவசாயிகளின் கண்ணீருக்கு திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டுமென தெரிவித்துள்ள பாமக தலைவர் அன்புமணி காவிரி பாசன மாவட்டங்களில் நெல் கொள்முதலை விரைவுபடுத்த வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாள் ஒன்றுக்கு 1000 மூட்டைகள் கொள்முதல் செய்திருந்தால் 50 நாட்களில் குறைந்தது 18 லட்சம் டன் நெல்லை கொள்முதல் செய்திருக்கலாம் என்றும், ஆனால் இதுவரை வெறும் 5.5 லட்சம் டன் நெல் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
தங்களுக்குத்தான் மாம்பழ சின்னம் என கூறும் கும்பல் சில நாட்களுக்கு பிறகு முகத்தை தொங்க போட்டுச் செல்வார்கள் என்று அன்புமணி தரப்பை மறைமுகமாக விமர்சித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் நடித்து காட்டி கிண்டல் செய்தார். சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் நடைபெறும் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்கச் சென்ற அவர் 2026 தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டதாக கூறினார்.
ஆமாம், அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம்.
தவெகவினர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்க மாட்டார்கள் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விஜயை கூட்டணிக்கு இழுக்க எடப்பாடி பழனிசாமி சிறுபிள்ளைத்தனமாக செயல்பட்டு வருவதாக கூறினார்.
விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதுதான் அவர்கள் விரும்புவார்களே தவிர, பழனிசாமியை துரோகத்திற்கே பேர் போன பழனிசாமியை போய் ஆதரித்து அவர் தலைமையின் கீழ் விஜய் செல்வதால தேர்தல் முடிஞ்ச சொல்லுவாங்களே, சாப்பிட்டு கை காயறதுக்குள்ளார துரோகம் பண்ற மாதிரி இதுவரை ஆட்சியில் அமர்த்தியவர்கள், ஆட்சி தொடர காரணமானவர்கள், 4.5 ஆண்டு ஆட்சியை காப்பாற்றியவர்கள் எல்லோருக்கும் துரோகம் செய்த பழனிசாமி விஜய்க்கு துரோகம் செய்வார் என்பது விஜய்க்கு தெரியாது. அவன் சின்ன பிள்ளையா?
ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் நடைபெறும் தேவர் ஜெயந்தி விழாவில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பங்கேற்கிறார். பதவியேற்ற பிறகு முதன்முறையாக 3 நாள் பயணமாக தமிழகம் வரும் CP Radhakrishnan வரும் 30ஆம் தேதி பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவில் கலந்து கொள்கிறார். இதனிடையே குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தனது முதல் வெளிநாட்டு பயணமாக சேஷல்ஸ் நாட்டிற்கு செல்கிறார். சேஷல்ஸ் நாட்டின் அதிபராக பேட்ரிக் ஹெர்மனி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள 2 நாள் பயணமாக நாளை செல்கிறார். ஈரோடு அருகே தண்டவாள பக்கவாட்டுச் சுவர் சரிந்து விழுந்ததால் ரயில் மற்றும் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சாவடிப்பாளையம் ரயில்வே நுழைவு பாலத்தின் மேல் பகுதியில் தண்டவாளத்தின் பக்கவாட்டில் உள்ள தடுப்புச் சுவர் திடீரென்று சரிந்து விழுந்தது. இதனால் அவ்வழியாக செல்லக்கூடிய ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டன. பக்கவாட்டுச் சுவரை சீரமைக்கும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டனர். இந்த பணிகள் நிறைவு பெறும் வரை அவ்வழியாக ரயில் சேவை இயக்கப்படாது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.
கோவை சிறுவாணி சாலையில் மரத்தின் மீது கார் மோதிய விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். ஒருவர் படுகாயமடைந்தார். செட்டிப்பாளையம் அருகே நிகழ்ந்த விபத்தில் தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த ஹரீஷ், பிரகாஷ் ஆகியோர் உயிரிழந்தனர். அவர்கள் பேரூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தனர். விபத்தில் மரணமடைந்த மேலும் இருவர் குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
தங்கத்தின் விலை காலையில் உயர்ந்த நிலையில் மாலையில் குறைந்தது. காலையில் 1 கிராம் தங்கத்தின் விலை 40 ரூபாய் அதிகரித்த நிலையில் மாலையில் 140 ரூபாய் குறைந்தது. 1 கிராம் தங்கம் 11,400 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் 91,200 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை காலையில் 3 ரூபாய் குறைந்த நிலையில் மாலையில் மேலும் 1 ரூபாய் குறைந்து 1 கிராம் 170 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த 10 நாட்களில் வெள்ளி விலை கிராமுக்கு 37 ரூபாய் குறைந்துள்ளது. ஆந்திராவில் ஆம்னி பேருந்து தீப்பற்றி எரிந்ததில் 19 பயணிகள் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். ஹைதராபாத்திலிருந்து பெங்களூரு நோக்கி 46 பயணிகளுடன் ஆம்னி பேருந்து சென்று கொண்டிருந்தது. கர்னூல் மாவட்டத்தில் உள்ள சின்னதெக்கூர் என்ற கிராமம் அருகே சென்றபோது இருசக்கர வாகனம் ஒன்று பேருந்து மீது மோதியது. பேருந்து அடியில் பைக் சிக்கியதால் என்ஜின் பகுதியில் ஏற்பட்ட தீ கண்ணிமைக்கும் நேரத்தில் பேருந்து முழுவதும் பரவியது. இதில் 19 பயணிகள் உயிரிழந்ததாக மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
ஆந்திராவில் பேருந்தில் தீ விபத்தில் இறந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த 2 பேரில் பிரசாந்தின் உடலை பெறச் சென்ற உறவினர்கள் கதறி அழுதது கண்கலங்கச் செய்துள்ளது. தருமபுரியைச் சேர்ந்த பிரசாந்த் பெங்களூருவில் சிப்ஸ் கடை நடத்தி வந்துள்ளார். தீபாவளிக்காக ஹைதராபாத் சென்றுவிட்டு பெங்களூரு திரும்பிய போது பேருந்து தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். இவரது உடலை பெற கர்னூலுக்கு சென்றிருந்த அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
யாருக்கு என்ன பாவம் பண்ணே ஆண்டவா? ஐயோ அப்பா, மகனே, சாமி, மகனே, அப்பா, எப்படா பார்க்க போறேன் சுவாமி? ஐயோ.
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரின் வங்கி கணக்குகளுக்கு பிரதமர் தேசிய நிவாரண நிதியில் இருந்து தலா 2 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டது. கரூரில் தவெக தலைவர் விஜயின் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட 41 பேர் உயிரிழந்தனர். இந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு பிரதமர் தேசிய நிவாரண நிதியில் இருந்து 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்திருந்தார். இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் அவரவர் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்பட்டது.